மனதில் பக்தி இருந்தால் சரி என்று நினைத்து கொள்வார். அப்படி பார்த்தால் கோவில் வாசலில் நூற்றுக்கணக்கான செருப்பு ஜோடிகள் கிடக்கின்றன. சந்நிதிக்கு நேரே அம்பாரமாய். ஒரு மறைவாய் கூட இல்லை. அதுவே மனதை நெருடத்தான் செய்கிறது. வந்த சமயங்களில் சில சமயம் மறைவாய் தள்ளிவிட்டு பார்த்தார். ஏன் சார் ஒதுக்குறீங்க என்று யாரோ ஒருவர் சத்தம் போட விட்டுவிட்டார். இங்கே நேர் வாசலில் போடக்கூடாது, தள்ளி மறைவாய் எதிர் வரிசையில் காலணிகளை போடவும் என்று எழுதி வைக்கலாமே. உள்ளே வரும் எத்தனை பேர் ஓர குழாயில் கை கால் கழுவுகிறார்கள். எல்லாம் காலத்தின் பரபரப்பிற்கேற்றாற்போல் சரி சரி என்றாகிவிட்டது. எதையும் துல்லியமாய் செய்ய எவருக்கும் பொழுதில்லை, பொறுமையும் இல்லை, அது பற்றிய குற்ற உணர்வும் இல்லைதான். அவசர பக்தி. வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. பசி கிள்ளியது ராமசாமிக்கு. ஏதாச்சும் அர்ச்சனை பண்ணியிருந்தாலும் ஒரு பழத்தை உரித்து போட்டுக்கொள்ளலாம், கொஞ்சம் தேங்காயை கொறிக்கலாம், ஒரு மூடி கண்டிப்பா அர்ச்சகருக்கு கொடுத்துடு. இன்று அதற்கும் வழியில்லை. வர வர பசி தாள முடிவதில்லை. வாங்க போகலாம், நேரமாச்சு விரைவுபடுத்தினாள் அம்புஜம். நான் எப்பவோ ரெடி, நீ தான் லேட்டு. சுற்று பிரகாரம் எவ்வளவு பெருசு, எத்தனை சுத்துதான் சுத்துவே என்று சொல்லிக்கொண்டே நடந்தார். பைக்குள் கையை விட்டு 5 ரூபாய் சில்லறைகளாக இருந்த நாணயங்களை கையில் எடுத்துக்கொண்டார் ராமசாமி. கோயில் என்றாலே இந்த ஏற்பாட்டோடு தான் கிளம்புவார். அதற்காகவே நாணயங்களை சேகரித்து வைத்திருப்பது அவர் வழக்கம். ஒரு சிறு மண் உண்டியல் உடைக்கப்பட்டது இன்று. உண்டியல் பழக்கம் இளம் பிராயத்திலிருந்து தொற்றிக்கொண்ட விஷயம். அது பற்றி அவன் கேட்டதே இல்லை. அம்புஜம் கோபம் கொண்டது போல் முன்னால வீச்சு வீச்சென்று நடக்க புன்னகையோடு பார்த்தார். இவர் எண்ணங்களும் மனமும் நிதானம் கொள்வது பக்குவப்படுத்துவதும் என்ன அவ்வளவு எளிதா? சாதாரண மனுஷ ஜென்மம்தானே, எல்லாமும் கலந்துதான் இருக்கும். சகிப்புத்தன்மை மனித வாழ்க்கையின் முக்கியமான அம்சம். வாசலில் வரிசையாக உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரர்களுக்கு ஆளுக்கொன்றாய் போட்டு கொண்டே வந்தார். கை நீட்டி வாங்கும்போது அந்த முகங்களில் மகிழ்ச்சி இவருக்கு முக்கியம். எல்லோருக்கும் காசு போட்டாச்சா என்று ஒருமுறை நிமிர்ந்து சுற்று முற்றும் பார்த்தார். அந்த கோவிலில் ஆள் அதிகம்தான். எங்கு கூட்டம் கூடுகிறதோ அங்கு பிச்சை எடுப்பவர்களும் நிறைய கூடி விடுகிறார்கள். உண்டியலை குலுக்கி எடுத்து வராமல் உடைத்து எடுத்து வந்தது எவ்வளவு சரி. எதிர் திசையில் இருந்த தனி பிச்சைக்காரன் ஒருவன் விடுபட்டிருந்தான் தெரிய வந்தது அவருக்கு. சென்று காசு போட்ட போது டூவீலருக்கு அருகே நின்று கொண்டிருந்த அம்புஜம் சத்தமாய் கத்தினாள். நீங்க இப்ப வரப்போறீங்களா இல்லையா? இதோ வந்தாச்சு என்று ஓட்டமும் நடையுமாய் நெருங்கினார் அவர். இந்தாங்க பிரசாதம் என்று தொன்னையோடு நீட்டியதை வாங்கி பிரித்தார் ராமசாமி. அட சர்க்கரை பொங்கல் பார்றா என்று மகிழ்ச்சியாய் சொல்லியவாறே தாமதிக்க மனமின்றி வாயில் எடுத்து போட்டுக்கொண்டார். நெய் மணத்தோடு நல்ல சுவை, நாக்கிற்கு இதமாய் முழுங்கவே மனசில்லை. முகம் பளீரென்று மலர்ந்தது. சரியான பசி தெரியுமா என்று சொன்னபோது பார்க்கவே பாவமாய் இருந்தது அம்புஜத்திற்கு. உங்களுக்கு பசி பொறுக்காதுன்னு தெரியும் எனக்கு. அதான் பின்பக்கம் துர்க்கை அம்மன் சந்நிதியில் வரிசையில் நின்று வாங்கிண்டு வந்தேன் என்றாள் அம்புஜம். நன்றி, வணக்கம்.